எல்லார் கூடயும் கூட இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கெட்ட பேர், உறவுகள் பகை ஆனது, கணவன் மனைவி பிரச்சனை நிறைய கடகராசியில பார்த்துருக்கேன். அமோகமான பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கடகராசிக்கு. இவங்க வந்து கடந்த ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா பண வருமானம் இல்லாம கஷ்டப்பட்டாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா பேச்சை குறைக்கணும்.
அடுத்த ராசியான கடக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி அமைய போகுது?
ராகு கேது பெயர்ச்சி மட்டும் பார்க்கக்கூடாது.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டால் இவங்களுக்கு கடந்த ரெண்டு வருஷம் இல்லை கடந்த அஞ்சு வருஷமா சனியுடைய பாதிப்பு நிறைய இருந்தது.
கடக ராசிக்கு.
கடகராசிக்கு அஷ்டம சனி, கண்டக சனி, எல்லார் கூடயும் கூட இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கெட்ட பேர், உறவுகள் பகை ஆனது.
ம். ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பகை.
ம்.
இத்தனை நாளாக வெளியில ப two thousand twenty to twenty three வெளியில பகை உறவுகள்கிட்ட, twenty three to twenty five குடும்பத்திலேயே பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை நிறைய கடகராசியில் பார்த்துருக்கேன்.
ம். குடும்பத்து. ம்.
நிறைய பேர் என்கிட்ட வந்து கஷ்டப்பட்டு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம சொன்ன பரிகாரங்கள்லாம் அவங்க கிரமமாக பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய பேர் வந்து சந்தோஷமாக வருவாங்க ரெண்டு பேரும், சார் நாங்கள் திரும்பி சேர்ந்துட்டோம் அப்படின்ட்டு.
ம்.
அது கிடைக்கக்கூடிய ஆனந்தம் வேறு எதுலையுமே கிடையாது எனக்கு. அந்த மாதிரி ஒரு காலகட்டம். அதுவும் பாக்கிய சனி ஒன்பதாம் இடத்துக்கு சனி போறாரு.
ம்.
அந்த பாக்கிய சனி ஒரு மனுஷனுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு சனி வராருன்னா, இப்போ வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானம் மீனராசி, எதிரியோட வீட்டுக்கு சனி போறார். அங்க போனாலே இவங்களுக்கு நல்லது பண்ணுவார்னா, அப்போ தன்னோட சொந்த வீட்டுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சனி வந்தாலோ இல்லை நட்பு வீட்டுக்கு ரிஷப ராசிக்கு சனி வராருன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து துலாம் ராசிக்கு அஷ்டம சனி, கன்னி ராசிக்கு பாக்கிய சனி.
ம்.
இந்த கன்னி ராசிக்கு அந்த ரிஷப ராசிக்கு வர சனி வரும்போது அமோகமான பாக்கியத்தை கொடுப்பார். ஸோ இது ஒவ்வொரு ராசிக்கும் ஒன்பதாம் இடத்துக்கு சனி வந்தால் நல்லது தான் பண்ணுவார்.
ம்.
எதிரி வீட்டுக்கு வரும்போதே நல்லது பண்ணுறாருன்னா இப்போ நட்பு வீட்டுக்கு வந்தால் எவ்வளோ எவ்வளோ கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு அமோகமான பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கடகராசிக்கு. இதில் யோகாதிபதியான குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வருவார். பதினொன்னுல இருக்கார், பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. அதுக்கப்புறம் ராசிக்குள்ள உச்ச பலத்தை அடைவார். அதனால தொழில் விருத்தி, உத்தியோக மேன்மை மட்டுமல்லாமல் குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, திருமணம் நடக்கிறது, சொந்த வீடு வாங்கிறது, ஒரு வீட்டுக்கு ரெண்டு வீடு வீடு கட்டுறது, அப்பா அம்மாவுக்கு நல்ல விஷயங்கள் சொல்றது, அதாவது அப்பா அம்மாவுக்கு அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம், இவங்க மனைவியோட அப்பா அம்மாவுக்கு பண்றது, இப்படி எல்லா சுபகாரியங்களையும் நடத்தக்கூடிய காலகட்டம் அடுத்த ஒன்றரை வருஷம்.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கும் சந்த நிறைய செலவு இருக்குது, கொஞ்சம் நஞ்ச செலவு இல்லை. இவங்க வந்து கடந்த ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா பண வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. இப்போ பண வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு அதிகமாக இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த செலவு சந்தோஷ செலவாக இருக்கும், கஷ்டமே இருக்காது.
ம்.
அதாவது கஷ்டம் என்னன்னா, நான் என்ன பண்ணுவேன், பணம் புரட்டணுமே, எனக்கு பத்து லட்ச ரூபா வேணுமே, அடுத்த நாள் காத்தால பணம் எவனா எவனாவது ஒருத்தன் கொண்டு வந்து கொடுப்பான், நான் உங்க எனக்கு இருக்குது நீ கொடுக்குறேன், ஆனால் ஒன் இயர் கழிச்சு எனக்கு பன்னெண்டு லட்சமாக தரணும், தருவியா?
தாராளமாக வாங்கலாம் இவங்க. ஏன்னா அடுத்த மூணு வருஷம், அடுத்த அஞ்சு வருஷம் இவங்களுக்கு அமோகமான பலன்கள்.
ஆ.
ஏன் அடுத்த ஏழு வருஷம்னே சொல்லலாம்.
ம்.
ஸோ நல்லா இருக்கு இவங்களுக்கு, நல்லா இல்லை சூப்பராக இருக்கு. இந்த கடகராசிக்கு வந்து ராகு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு போறாரு.
ம்.
சனி கொடுக்கறத ராகு கொஞ்சம் தடுப்பார். அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத கடைசியாக சொல்லுவோம். ஆனால் கேது வந்து இரண்டாம் இடத்துக்கு போறதுனால அதிகமாக விட்டேத்தியாக பேசுவாங்க. விட்டேத்தினா இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பேசுவாங்க.
ம்.
ஆன்மீக நாட்டம் நிறைய அனுபவம், என்னமோ ஒரு சன்னியாசி பேசினா எப்படி பேசுவாங்க அந்த மாதிரி எதுலையும் பற்று வைக்காத, டேய் இப்போதான்டா வேலை பண்ணணும், இப்போதான்டா சம்பாதிக்கணும், இப்போதான் குடும்பத்துக்கு எல்லாம் பண்ணணும்.
ம். அந்த மாதிரி பேசுவாங்க.
ஆனால் வந்து இல்லை, எதுவும் நம்ம கையில் கிடையாது.
ம்.
ஸோ ஒரு ஆன்மீக ஃபிலசாபிக்கல் தாட்ஸ் ஜாஸ்தி ஆகும்.
ம்.
அதை வார்த்தையால் கொடுப்பாங்க. ஸோ குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள்.
ம்.
இவங்களுடைய தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்புகளை விட்டுட்டு குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வேலை விஷயமா பார்த்தீங்கன்னா பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை சார்ந்தவர்கள், அட்வொகேட்ஸ், டாக்டர்ஸ், ஏன்னா நிறைய பேசணும்.
ம்.
நிறைய பேசக்கூடிய தொழிலாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லா இடத்துலையும் ஃபிலாசபி பேசக்கூடாது. சில இடத்துல பேசலாம், சில இடத்துல பாயிண்ட் மட்டும் பேசுகிறோம். அந்த இடத்துல வள வள வளன்ட்டு பேசிட்டு இப்போ என்னையே சொல்லுவாங்க, நிறைய பேசுகிற சார் பாயிண்ட்டை சொல்லுங்க சார் அப்படிம்பாங்க. நம்ம கம கமெண்ட்ஸே வரும். பாயிண்ட்ல பேசிட்டு பேச்சை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏதோ ஒரு படத்தில் சொன்ன மாதிரி பேச்சை குறை பேச்சை குறை. இப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா பேச்சை குறைக்கணும்
ம். சரி, அப்ப இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு எப்படி இருக்கும்? படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பா. இளம் வயது ஆண் பெண்கள் வந்து, அதாவது திருமண வயதினருக்கு கடகராசிக்கு ஏழாம் இடம் மகர ராசி, மகர ராசிக்கு விரயஸ்தானம் அல்லது இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கும் கும்பராசிக்கும் குருவின் பார்வை கிடைக்கிறதுனால இந்த வருஷம் இவங்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்கு சாதகமான பலன்கள் ஏற்படும்.
ம். ம்.
இந்த ராகு வந்து எட்டாம் இடத்துக்கு வராரு. அந்த எட்டாம் இடத்ததிபதியான சனி ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. ஸோ பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. செல்வாக்கை பதவியை கொடுப்பாரு. அதனால ஆனா எதிரிகளை உருவாக்குவார் ராகு.
ம்.
சனி நல்லதை கொடுப்பாரு. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு காலேஜ் பிரின்சிபல் வேலை கிடைக்குது அப்படின்னா உங்க உங்க வயசுல அது இருக்கிறவங்களுக்கு அது வைத்தறிச்சல் வரும்ல.
கண்டிப்பா.
உங்க கூடவே ஒர்க் பண்ணவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க, இவளுக்கு என்ன தெரியும், இவளை கொண்டு போய் பிரின்சிபலாக உட்காந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அகைன்ஸ்டா ஒர்க் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி மறைமுக எதிரிகளை இந்த ராகு ஏற்படுத்துவார்.
ம்.
ஸோ அதனால ராகு வந்து இவருக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சப்போர்ட் கடகராசிக்கு.
ம்.
கேது வந்து ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் சப்போர்ட் பண்ணுவார். குரு வருஷ ஆரம்பத்தில், அதாவது two thousand twenty five March to April நல்ல பலனை கொடுப்பாரு. மே டு அக்டோபர் இடமாற்றத்தை ஏற்படுத்துவார், சொந்த வீட்டை வாங்குறதுக்கு ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேய்க்கு அப்புறம் குரு அமோகமான பலன்களை கொடுப்பார்.
ம்.
ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டு ராகுவுக்கு தன் பார்வையை கொடுப்பார். அப்ப அந்த ராகு கெடுதலை கொடுக்க மாட்டார், நல்லதை அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லது இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
அதுதான் ஃபிஃப்டி பர்சன்ட்னு சொன்னேன். மாணவர்கள் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும்.
ம்.
ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை குரு பார்வை கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கும். படிப்பை வைத்து மேலே போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மேல் படிப்பு படிக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கு.
ம்.
இவங்க இந்த குழந்தைகளால குடும்பத்துக்கு பெருமை தேடி தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா வித்தியாசமான படிப்பு படிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும்.
ம்.
வித்தியாசமான படிப்புனா நார்மலா வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிறது, இந்த மாதிரி இல்லாமல் மெட்டலர்ஜி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜியை படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இந்த கடகராசியில பிறந்த குழந்தைகளுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதாவது டெக்னாலஜி பேஸ்டு படிப்பு ஜாஸ்தி ஆகும்.
படிப்புகள். இப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப மிக்ஸ்டா தான் பார்த்திருக்கோம். அப்ப கண்டிப்பா உங்களுக்கு எதிர்வினை பலன்கள் இருக்க தானே செய்யும்.
ஆமா, எதிர்வினை கிடையாது.
ம்.
இது எதிர்வினைன்னா நெகட்டிவ் இது கிடையாது.
ம்.
இந்த ஒரு ஏதோ ஒரு படத்துல வந்து சொல்ற மாதிரி அர்ஜுன், நடிகர் அர்ஜுன் அவர் அவருடைய அவர் வழியில வந்து ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு தப்பானவனையும் தள்ளி விட்டுட்டு போவார் அந்த போலீஸ் அதிகாரியா இருக்கக்கூடிய பிரகாஷ் ராஜ். ஏன் அப்படின்னா நீ தண்டிப்ப அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கடகராசிக்கு முன்னாடி கடவுள் அல்லது கிரகங்கள் வந்து கஷ்டமான பலன்களை போட்டுட்டு போவாங்க. ஏன் அப்படின்னா கடந்த ரெண்டு வருஷமா அஞ்சு வருஷமா பட்ட கஷ்டத்துக்கு இப்ப வெறியில இருப்பாங்க.
ம்.
ஸோ க கட கட கடன்னு ஏறுவாங்க. ஸோ என்றைக்குமே ஈஸியாக வர்றது நிற்க நிலைக்காது. இந்த கஷ்டப்பட்டால் நிலைக்கும்.
ம்.
அந்த கஷ்டத்தை தான் ராகு கொடுப்பாரே தவிர மறைமுக எதிரிகளை உருவாக்குவாங்களே தவிர மறைமுக எதி எதிரிகள் செய்யக்கூடிய தடங்கல்களை இவங்க முறியடிச்சு மேலே வரணும். இந்த மிலிட்ரியில் கொடுக்குற ட்ரைனிங் தான் இந்த கையில் ஏறுறது, தண்ணி கடியில் உள்ளே போகிறது, இதெல்லாம் உடம்ப ஒரு வலுவாக்குறது.
ம். ம்.
இந்த கஷ்டங்களை ராகு கொடுக்குற கஷ்டமும் கேது கொடுக்குற கஷ்டமும் சனி கொடுக்குற அலைச்சலையும் இவங்களை வலுவாக்குறதுக்கு தானே தவிர கெடுக்கிறதுக்கு கிடையாது. ஏன்னா எந்த எந்த அம்மாவாவது தம்புள்ள கெட்டு போகணும்னு நினைப்பாளா?
கண்டிப்பா கிடையாது.
கிரகங்களும் அப்படிதான்.
அப்ப கடகராசிக்குரிய பரிகாரங்கள் என்னென்ன?
கடகராசிக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணணும். இது பன்னெண்டு ராசிக்கும் சொல்லுவேன், ஒவ்வொரு ராசிக்கும் குலதெய்வ வழிபாடு சொல்லுவேன்.
ம்.
ரெண்டாவது சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமான் அதாவது புராதன கோயில்களில் சிவ சிவன் ஸ்வரூபம் இருக்கும்.
ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாய்க்கு உண்டானது. அதே மாதிரி ராகு கேதுக்கு கேதுக்கு வந்து கீழ்பெரும்பள்ளம், ராகுக்கு வந்து திருநாகேஸ்வரம், இங்கே சென்னைக்கு பக்கத்தில் வடநாகேஸ்வரன்ட்டு குன்றத்தூரில் ஒரு கோயில் இருக்குது, நம்ம சேக்கிழாருடைய ஜென்மஸ்தலம், அங்கே வந்து போயிட்டு வரலாம்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி சிவன் ஸ்தலங்களுக்கு, அதுவும் குறிப்பாக எந்தெந்த கோயிலெலாம் பாழடைஞ்சு கிடக்கோ இல்லை வந்து க்ளீன் பண்ணாமல் இருக்கோ அந்த கோயிலெல்லாம் போயிட்டு உழவார பணி பண்ணுவது விசேஷம்.
ம்.
ஏன் அப்படின்னா அந்த கஷ்டத்தை நீங்கள் வந்து அங்கே போய் பண்ணும்போது ராகு கொடுக்கக்கூடிய கஷ்டம் வந்து உங்களை விட்டு போயிடும்.
ம்.
சிம்பிள். கடவுளை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகங்களும் சரி, எல்லா கடவுளும் சரி, அடுத்தவனுக்கு நீ என்ன பண்ற அது உனக்கு வரும். நீ நல்லது பண்ணு நல்லது வரும், கெடுதல் பண்ணால் கெடுதல் வரும்.
நல்லது.
அந்த நல்லது தான் இப்போ நான் பண்ண சொல்கிறேன்.
வேற ஏதாவது பலன்கள் இருக்கா?
வேற ஆக்சுவலாக வந்து இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய அனுபவங்களை பெறக்கூடிய காலகட்டம்.
ம்.
ஸோ யாராவது ஒருத்தர் திட்டுறாங்களா, ஏன் திட்டுறாங்கன்னு அனலைஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த க காலங்களில் கஷ்டப்பட்டுட்டாங்க. நிறைய கஷ்டப்பட்டதுனால ரொம்ப மனசளவில் தொய்வை சந்தித்திருப்பார்கள். இப்போ கஷ்டம் வரும்பொழுது, இப்போ வர கஷ்டம் எப்படின்னா, இத்தனை நாளாக இருந்த கஷ்டம் வந்து வளர்ச்சியை தடுக்கிறது.
ம்.
இப்போ நீங்கள் வளரணுங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து கல் மேலே கல் போட்டு உங்களை நடக்க வைக்கிறாங்க.
ம்.
ஸோ அப்போ வந்து நான் வந்து எனக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாரே கடவுள், இது கஷ்டம் கிடையாது, இது வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கான பாதை. You are creating your path. So அப்போ அந்த கஷ்டம் நீங்கள் பட்டு தான் ஆகணும். You are நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் தான் அந்த பாதையில் போக போகிறீங்க. You are going to take your family, உங்கள் குடும்பத்தை அந்த பாதையில் கொண்டு போக போகிறீங்க. ஸோ அப்போ வந்து இந்த கஷ்டம் உங்களுக்கு சுகமான சுமையாக இருக்கும். ஸோ நல்லது குடும்பத்துக்கு பண்ணுங்க, நல் அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுங்க. உங்களுக்கு ராகு பகவானும் கேது பகவானும் சனி பகவானும் குரு பகவானும் சுப செலவுகளை தருவார்கள். என்றைக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்பாதிக்கவே இல்லை அப்படின்னா நீங்கள் செலவும் பண்ண மாட்டீங்க. ஆனால் நிறைய செலவை வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வரும். இப்போ நிறைய செலவுகளை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காரு இந்த மூணு கிரகங்களும்.
ம்.
அதனால் கடகராசிக்கு வளர்ச்சிக்கான நேரம், உழைப்புக்கான நேரம், அவ்வளவுதான்.
குழம்பி போயிருக்கக்கூடிய கடகராசி வச்சிருக்கவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல தெளிவு கிடைச்சிருக்கணும்.
நல்ல தெளிவு கிடைக்கும்.
ம்.